யாப்பின் அடிப்படையில் திரும்பவும் நாங்கள் எல்லா விடயங்களையும் குறிப்பாக தலைவரிலிருந்து அனைத்து பதவிகளுக்கான தெரிவுகளை நடாத்துவதென தொடர்ந்தும் அண்ணன் மாவிசிநாதராஜா அவர்கள்தான் கட்சியினுடைய தலைவராகவும் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக மருத்துவர் சத்தியலிங்கம் அவர்களும் தொடர்ந்தும் அந்த அடிப்படையிலேயே செயல்பட்டு கொண்டிருப்பார்கள் எங்களுடைய மத்திய செயற்குழு மற்றும் மாவட்ட கலைகளோடு கூடி உரிய நேரத்தில் உரிய முடிவை சிறப்பாக எடுப்பதென முடிவு செய்யப்பட்டது எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டம் பவுனியாவிலே கூடிய பொழுது தீர்மானமாக நிறைவேற்றியிருந்தோம் மிக முக்கியமாக ஒன்று நாங்கள் இந்த தொடர்ந்து எங்கள் கட்சிக்கு எதிராக செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்க திருவோணமலையில் இருக்கின்ற வழக்கு தொடர்பாக பேசப்பட்டது நீண்ட நேரம் அது பற்றிய தடவை சொல்லுவோம் அந்த வழக்கை நாங்கள் தொகுறு வழக்காளி போடுகின்ற நிவாரணங்களை வழங்கி நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய நிலப்பாடுகளையும் நிலைநிறுத்தி நாங்கள் இவ்வளவு காலமும் கட்சியிலே மேற்கொள்ளப்பட்ட ஜாப்பினுடைய அமைப்பு விதியினுடைய அடிப்படை திருத்தங்களுக்கு அமைய அடிப்படை விடயங்களுக்கு அமைய எவ்வாறு செயலாற்றி இருக்கிறோமோ அதன் அடிப்படைகளையும் வலியுறுத்தி ஜாப்பின் அடிப்படையில் திரும்பவும் நாங்கள் எல்லா விடயங்களையும் குறிப்பாக தலைவரிலிருந்து அனைத்து பதவிகளுக்கான தெரிவுகளை நடாத்துவதென ஏகமனதாக இந்த சபையில் இன்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் ஆகவே வழக்கை கைவாங்குவதற்கான ஒரு முடிவாக வழக்காளிகள் எதிராளிகளாக இருக்கின்ற நாங்கள் வழக்காளியனுடைய நிவாரணத்தை வழங்கி உடனடியாக கட்சியை எங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வருகின்ற முயற்சியை முதல் தீர்மானமாக எடுத்திருக்கோம் இரண்டாவது இந்த நாட்டிலே நடைபெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் தொடர்பாக பேசப்பட்ட விஷயம் பல்வேறுபட்ட கருத்துக்கள் எங்களுடைய அங்கத்தவர்களிடம் வினவப்பட்டது அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டார்கள் சாதகமான பாதகமான பல்வேறுபட்ட கருத்துக்கள் உண்டு கட்சியினுடைய பெருந்தலைவர் சம்பந்தனிய அவருடைய கருத்துக்களும் பரிசீலிக்கப்பட்டது தலைவர் அண்ணன் மாவி சீனாகராஜ் அவருடைய கருத்துக்களும் பரிசீலிக்கப்பட்டு எங்களுடைய கருத்துக்களும் நாங்கள் ஒரு ஆலோசனைக்காக எடுத்திருக்கிறோம் இது தொடர்பாக தொடர்ந்தும் எங்களுடைய மத்திய செயற்குழு மற்றும் மாவட்ட கிளைகளோடு கூடி உரிய நேரத்தில் உரிய முடிவை சிறப்பாக எடுப்பதென முடிவு செய்யப்பட்டிருக்கோம் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பெட்ரோல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் அஹ் ஏற்றுக்கொண்டிருந்தோம் முதலாவது வழக்கிலேயே நாங்கள் இந்த வழக்காடி கோருகின்ற நிவாரணங்களை வழங்கி கட்சியை கொண்டு வரதாக ஆனால் சில விடயங்களை நாங்கள் அது விட்ட விடயங்களை எங்களுடைய எதிராளிகள் நாங்கள் எதிராளிகளாக இருக்கிறோம் நாங்கள் சமர்ப்பணங்கள் மூலம் மீண்டும் அதனை வலியுறுத்தி விரைவாக இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்து கட்சியினுடைய செயல்பாடுகளை உறுதிப்படுத்துவதற்காக மீண்டும் அந்த தொடர் நடவடிக்கையில் நாங்கள் சரியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கோம் இப்போ கட்சியின் தலைவராக எனக்கு நீதிமன்றத்தினுடைய கட்டளை இருப்பதனால் தடை உத்தரவு இருப்பதனால் தொடர்ந்தும் அண்ணன் மாவி சேனாதராஜா அவர்கள் தான் கட்சியினுடைய தலைவராகவும் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக மருத்துவர் சத்தியலிங்கம் அவர்களும் தொடர்ந்தும் அந்த அடிப்படையிலேயே செயல்பட்டுக் கொண்டிருப்பார்கள் என்னுடைய கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது அந்த நிலையில் ஆனால் வழக்குகளுக்குரிய செயல்பாடுகள் முடிவுறுத்தப்பட்ட பிற்பாடு புதிய தெரிவுகள் நடைபெறும் வழக்கிலிருந்து கட்சி விழித்தவரட்டும் வந்த பிறகு நாங்கள் கூடி முடிவெடுக்கிறோம்